யூடியூப்பை பார்த்து தெரியாத்தனமாக இன்னைக்கு சமைச்சது தான் தப்பு. வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன். இது கூட ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. அப்படி என்ன சமையல் தான் செஞ்சேன், என்ன தான் சொன்னாங்கங்கிறத மறக்காமல் வீடியோவோட கடைசியில் பாருங்கள். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி 3 தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு புளின்னு போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா கொதித்து வெந்த உடனே அதை ஒரு மிக்சியில் மாற்றி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கும் தக்காளி குழம்பு மாதிரி தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் அதில் இருந்த ட்விஸ்டே வேற. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதில் கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடையே ஒரு கொத்து கருவேப்பிலையும் பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணியும் சேர்த்து அதில் மஞ்சத்தூள் மிளகாத்தூளை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா இது பொன்னிறமாக வதங்கி வரும்போதே நாம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்ற போகிறோம்.
நீங்கள் நினைக்கலாம் தக்காளி குருமாவுக்கு இதுக்கு எதுக்குமா இவ்வளோ சீனுன்னு. இதில் முக்கியமாக இன்னொரு பேஸ்ட்டையும் நாம் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உப்பை தூவி விட்டுருங்க.
இப்போ அந்த பேஸ்ட்டை நாம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு நிலக்கடலை, அதில் 2 முந்திரி பருப்பு, கொஞ்சோண்டு ஜீரகத்தை சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டாக இந்த குழம்பு கொதிக்கும் போதே அதோட ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு மணக்க மணக்க இட்லியை ஊற்றி தொட்டு சாப்பிட்டு பாருங்க. நிஜமாலுமே இந்த ரெசிபி செம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு.
இந்த குழம்பா என்னன்னு தெரியல, ஆனால் இதை நான் ஸ்பைசி சமையல்ல இருந்து தான் கற்றுக்கிட்டேன். இதுக்கு நான் கொடுக்குற மார்க்கு 9 மார்க் கண்டிப்பாக கொடுப்பேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.